ஹோண்டா ஆக்டிவா முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பதாயிரம், முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஓராயிரம் ரெண்டு தரம், முப்பத்தி ஓராயிரம் மூணு தரம். வாங்க. பத்தாயிரம் கொண்டாச்சு. பத்தாயிரம், பத்து ஐநூறு, பதினொன்னு,
பதினெட்டு, பதினெட்டு ஒரு தரம், பதினெட்டு ஐநூறு, பதினெட்டு ஐநூறு ஒரு தரம், பதினெட்டு ஐநூறு ரெண்டு தரம், பத்தொன்பது, பத்தொன்பது, பத்தொன்பது ஐநூறு ரெண்டு தரம், பத்தொன்பது ஐநூறு மூணு தரம், ஆறு நூறு, ஆறு நூறு, ஆறு இரநூறு, ஆறு முந்நூறு, ஆறு எட்டாயிரம், எட்டாயிரம், எட்டாயிரம் ஒரு தரம், ஒன்பதாயிரத்தி ஐநூறு, ஒன்பதாயிரத்தி ஐநூறு.
அதோட மதிப்பு வந்து பன்னெண்டாயிரம், பன்னெண்டாயிரம். அதான் சார் அந்த ஐநூறு, பன்னெண்டு ஐநூறு எப்படி இருக்கா? பதிமூணு, என்ன பதிமூணு, பதினாலு, பதினாலு, பதினெட்டு ஐநூறு மூணு தரம். வாப்பா. ஏழாயிரம் கேட்டிருக்காரு. ஏழாயிரம், ஆயிரம், ஒன்பதாயிரம் ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம், பத்தாயிரத்தி ஐநூறு ஒரு தரம், பன்னெண்டாயிரம், ஆ? ஆறு ஐநூறு, ஏழு, ஏழு ஐநூறு, எட்டு, எட்டு ஐநூறு, ஒன்பது, ஒன்பது ரெண்டு பேர் பதினொன்னு, பதினொன்னு ஐநூறு, பன்னெண்டாயிரம் மூணு தரம். வாங்க. கேள்வி இருக்கா? பதினாலு ஐநூறு, பதினாலு ஐநூறு ஒரு தரம், பத்தாயிரம் ஐநூறு, பதினொன்னு ஐநூறு மூணு தரம்.
பத்தாயிரத்தி நூறு, பத்தாயிரத்தி நூறு,
வாப்பா. பஜாஜ் பிளாட்டினா ஏழாயிரம், ஏழு ஐநூறு, ஏழு ஐநூறு. கேள்வி இருக்கா? ஏழு ஐநூறு, எட்டாயிரம், ஒன்பது ஐநூறு ஒரு தரம், ஒன்பது ஐநூறு ரெண்டு தரம், பத்து, பத்தாயிரம், பத்-, பத்தாயிரம். கேள்வி இருக்கா? பத்தாயிரம் ஒரு தரம், பத்தாயிரம் இரண்டு தரம், பத்தாயிரம் மூணு, எட்டாயிரம் ரூபாய், பத்து ரூபாய். இதோ இங்க கேட்டாரு பத்தாயிரம், பத்தாயிரத்தி ஐநூறு, பன்னெண்டு, பதினஞ்சாயிரம், பதினஞ்சு ஐநூறு, பதினா-, பதினாறு. கேட்டு போயிடக்கூடாது நீங்க தானே. பதினேழு. அந்த வண்டியோட வேல்யூ வந்து பத்தாயிரம். ஹோண்டா கம்பெனியோட வண்டி பத்தாயிரம் ரூபாய்.
பன்னெண்டு ஐநூறு. பதிமூணா தம்பி? பதிமூணு தானே? பதிமூணு ஆயிரம், முப்பதாயிரம் இருக்கா? ஏழாயிரம் கேள்வி இருக்கா? ஏழாயிரத்தி முந்நூறு, ஏழு முந்நூறு கேள்வி இருக்கா? ஏழு ஐநூறு கேள்வி இருக்கு. ஒரு நேரம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரம்.